அனைவருக்கும் வணக்கம். மத்திய சென்னை பகுதி சட்டமன்ற தொகுதிகளோட karuthukanipu முடிவுகளை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். மத்திய சென்னை பகுதியில வர்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ராயபுரம், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு. ஸோ இங்க வர்ற ராயபுரம், துறைமுகம் இந்த ரெண்டு தொகுதியுமே வந்து வட சென்னை சட்டமன்ற தொகுதிகளோட சேர்க்கணும். ஆனா நான் சேர்க்கல, ஏன்னா சாம்பிள்ஸ் இப்படிதான் கலெக்ட் பண்ணோம். ஸோ அதனால அலைன் பண்ண அண்ட் ப்ரெசென்ட் பண்ண எனக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்றதுனால இந்த ரெண்டு தொகுதியும் மத்திய சென்னை மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ முதல் தொகுதியா நம்ம பார்க்க இருப்பது ராயபுரம் சட்டமன்ற தொகுதி. இங்க கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸ் 681. இதுல TVK 308, DMK 259, ADMK 99, others 15. Percentage wise TVK 45%, DMK 38%, ADMK 15%, others 2%. So இந்த சேஞ்ச் என்ன, ஃபர்ஸ்ட் survey க்கும் செகண்ட் survey க்கும் இடையிலான அந்த வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது tvk 15% வாக்குகளை உயர்த்திருக்கு, dmk 14% வாக்குகளை இழந்திருக்கு, ஏடிஎம்கேக்கு 1% வாக்குகள் வந்து லூஸ் ஆயிருக்கு. அதர்ஸ்க்கு எந்த சேஞ்சுமே இல்லை, அவங்க வாக்குகளை பெறவும் இல்லை இழக்கவும் இல்லை, அந்த டிஃபரன்ஸ் அப்படியே மெயின்டைன் ஆகுது. ஸோ ராயபுரம் ஒரு காலத்துல அதிமுகவுக்கு பலமான ஒரு தொகுதியா இருந்தது 2021 வரைக்கும். அதன் பிறகு பலம் வந்து குறைஞ்சிருச்சு. 2021 சட்டமன்ற தேர்தலிலே ஜெயக்குமார் அவர்கள் ஒரு பெரிய டிஃபரன்ஸ்ல தோற்கடிக்கப்பட்டார் திமுக வேட்பாளரால. அதுக்கு பின்னாடி இருக்கிற மைன்யூட்டான டேட்டா பேஸ் என்னன்னா, அதிமுகவுக்கு ஆதரவு அளிக்கிற ஒரு செக்ஷன் ஆஃப் சிறுபான்மையினரும் திமுக சைடு போயிட்டாங்க. அதனாலதான் அவர் அந்த பெரிய டிஃபரன்ஸ்ல தோத்துருப்பாரு. இதுக்கப்புறம் சென்னையில அதிமுக ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறாது அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரிய வருது. ராயபுரத்துல நீங்க பாத்தீங்கன்னா பூத் வைஸ் டேட்டாவும் நாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம். அங்க அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. சோ திமுகவினுடைய 14% வாக்குகள் அப்படியே தவெகவுக்கு தான் போகுது. அது மைனாரிட்டி ஓட்ஸும் அதுக்குள்ள இன்டிகிரேட்டடா இருக்கும் அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்ஸ்ல தவெக ஒரு செக்ஷன் எடுக்குது. மோஸ்ட்லி இது கிறிஸ்டியன் ஓட்ஸா தான் இருக்கும். எல்லா தேர்தல்கள்லயுமே அதிமுகவுக்கு ஒரு சாதகமான ஒரு பேஸ் தான் அந்த மகளிர் ஓட்டு. ஸோ அந்த மகளிர் ஓட்டை தவெக நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்டு survey ல பார்த்துட்டோம், எடுத்துருச்சு. இப்ப செகண்ட் ரவுண்டு survey ல என்ன ஆகுதுன்னா, திமுக கிட்ட இருந்து சிறுபான்மையின வாக்குகளை கொஞ்சம் கொஞ்சமா எடுக்குது அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ ராயபுரத்தை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து இந்த முறை ஒரு டஃப் ஃபைட்டை ஃபேஸ் பண்ணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா தவெக அந்த சீட்டை வின் பண்ற அளவுக்கு போயிடுச்சு. 45% வாக்குகளை பெறுது அப்படின்னா கிட்டத்தட்ட அது எலெக்ஷன் நெருக்கத்துல ஒரு 46, 47 வரைக்கும் போகலாம். ஸோ தவெக கேண்டிடேட்டும் இங்க ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ அவங்க போட்டியிடும் போது நிச்சயமா இது வெற்றி வாய்ப்பு கொடுக்குற ஒரு தொகுதியா தான் தவெகவுக்கு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்டு survey ல dmk லீட் பண்ண இந்த தொகுதி இப்போ தவெக சைடு போகுது. ஸோ தவெகவுக்கு இது கெய்னிங் மொமெண்டமா இந்த தொகுதி இருக்கு. ஸோ தவெக மத்திய சென்னை பகுதியில வர்ற ராயபுரம் சட்டமன்ற தொகுதியை கெயின் பண்ணுது செகண்ட் survey ல.
அடுத்த தொகுதி ஹார்பர் துறைமுகம் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் தவெக 415, dmk 395, admk 81, others 9. Percentage wise TVK 46% எடுத்து லீட் பண்ணுது. dmk 43%, admk 9%, others 2%. So ரெண்டு survey க்கும் இடையிலான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது tvk 1% வாக்குகளை இழந்திருக்கு, dmk 18% வாக்குகளை இன்க்ரீஸ் பண்ணிருக்கு, admk 15% வாக்குகளை இழந்திருக்கு, அதர்ஸ்க்கு 2% வாக்குகள் வந்து லூஸ் ஆயிருக்கு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது இது ஃபிளிப்பிங்கான ஒரு சீட்டு தான். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் விஐபி சீட்ல வந்து இந்த ஃபிளிப்பிங்ஸ் இருக்கும். எப்பயுமே வந்து இந்த விஐபி சீட்டை நான் ஸ்டடி பண்ண வரைக்கும் 2021 நம்ம பண்ணியிருக்கோம். இந்த விஐபி தொகுதிகளில் மட்டும் க்ளோஸ் எலெக்ஷன் நெருக்கத்துல வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ்லாம் நம்மளால பார்க்க முடியும். 20% வாக்குகள் சில இடத்துல குறையும், சில இடத்துல ஏறும். என்னோட ட்விட்டர்ல கூட நான் வந்து திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியினுடைய செகண்ட் ரவுண்ட் survey அப்டேட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதுல சொல்லியிருந்தேன் 14% வாக்குகள் வந்து டவுன் ஆச்சு tvkக்கு, அது dmkக்கு இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ விஐபிகள் நிக்கிற தொகுதிகளில் திடீர்னு அந்த டிராஸ்டிக்கல் சேஞ்ச் இருக்கும். Because நம்மளுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதனால சொல்றோம். இது ஒரு அசம்ஷன் அப்படின்னு வச்சா கூட ஸ்டாட்டிஸ்டிக்கல் வே படி பார்த்தாலும் இது ப்ரூவ் ஆகுது. ஸோ தவெகவுக்கு இந்த மாதிரி அமைச்சர்கள் அண்ட் பெரிய பெரிய செல்வந்தர்கள் நிக்கிற தொகுதிகளில் வந்து ஓட்ஸ் வந்து டவுன் ஆக வாய்ப்பு இருக்கு. அந்த மொமெண்டம் தான் இங்க பார்க்க முடியுது. என்றாலும் தவெக 1% வாக்குகள் தான் இழந்திருக்கு. இங்க அதிமுகவினுடைய சப்போர்ட் தான் ரொம்ப அதிகமா டவுன் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட சிங்கிள் டிஜிட் போயிட்டாங்க. ஸோ டெபாசிட் எடுக்கிற நிலைமையா தான் இங்க இருக்கு. இங்க வந்து பாஜகவை சேர்ந்த வேட்பாளர் தான் போட்டியிடுவார். அப்படின் போது போட்டியே தவெக வர்சஸ் திமுக அப்படின்னு தான் போகும். அப்படி போச்சுன்னா அட்வான்டேஜ் தவெகவுக்கு தான். ஸோ ஈஸியாவே இந்த இடத்துல தவெக கேண்டிடேட் வெற்றி பெற்றுடுவாங்க. ஆனா இது ஒரு டைட் ஃபைட் சீட்டு தான். மேபி தவெக இந்த சீட்டை வின் பண்ணலாம் அப்படின்றத நம்மளுக்கு தெரிய வருது. இன்னைய தேதிக்கு பார்க்கும்போது தவெக இந்த சீட்ல லீட் பண்ணுது, வெற்றி பெறும் அப்படின்றத நம்மளுக்கு தெரிய வர்ற விஷயமா இருக்கு. இங்க வந்து Marwadis and north Indian vote வந்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஸோ அது வந்து போன தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு வந்து ஓரளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தது, அந்த பாஜகவுக்கு பெருமளவுக்கு சப்போர்ட்டா இருந்தது. போன முறை பாஜக கேண்டிடேட் தான் இங்க நின்னாங்க. ஸோ இந்த முறையும் இந்த சீட் வந்து பாஜகவுக்கு தான் வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அந்த ஓட்டை பெற்று தான் அதிமுக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9% வருது. 6% மார்வாடிஸ் ஓட்டு தான் இதுல இருக்கும். ஸோ அப்படி வாங்கினா கூட அதிமுக இங்க டெபாசிட் எடுக்கிற நிலைமையில தான் இருக்கு. ஸோ கடந்த முறை ரவுண்ட் 1 survey ல தவெக லீட் பண்ண இந்த தொகுதி மறுபடியும் தவெக வசமே போகுது. tvk ஹோல்டு இந்த சீட்டு. அடுத்த தொகுதி சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் எம்எல்ஏவா போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி. ஸோ இங்க dmk 288, TVK 269, admk 58, other 17. Percentage wise dmk 45%, TVK 43%, admk 8%, others 4%. So இந்த டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது dmk 3% வாக்குகளை உயர்த்திருக்கு, TVK 8% வாக்குகளை உயர்த்திருக்கு. admk 11% வாக்குகளை இழந்திருக்கு. அதர்ஸ்க்கு எந்த சேஞ்சும் இல்லை, அவங்க வந்து ஓட்ஸை கெயின் பண்ணவும் இல்லை, லாஸ் பண்ணவும் இல்லை. ஸோ டிஎம்கேவினுடைய அந்த கெய்னிங் மொமெண்டம் வந்து இங்க தெரியுது. அதே மாதிரி டிவிகேவும் இங்க ஓட்ஸை வந்து கெயின் பண்ணிருக்கு. என்னன்னா ஸ்டார் வேல்யூ இருக்கிற தொகுதி, இங்க tvk ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை போட்டா மேபி வின் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா அஸ் ஆஃப் now இது ஒரு டைட் ரேஸா போயிட்டு இருக்கு. அதிமுக இங்க களத்திலே இல்லை இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். இங்க ரெண்டு பேருக்கும் கடுமையான போட்டி போகும்போது இயல்பாவே மூணாவது வர்ற கட்சி வந்து ஃபைட் பண்ண முடியாது. டெபாசிட் இருக்கிற நிலைமையில தான் அதிமுக இருக்கு. ஸோ 11% வாக்குகளை ஃபர்ஸ்ட் ரவுண்டு survey ல இருந்து இழந்திருக்கு. இப்ப செகண்ட் ரவுண்ட்ல ஒண்ணுமே இல்லை. ஸோ அதனால அதிமுக ப்ராபப்ளி இங்க வந்து டெபாசிட்டை இழந்துரும் அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு survey ல இந்த தொகுதி வந்து திமுக ஹோல்டு பண்ணுச்சு. இப்பவும் திமுக வசம் தான் இந்த தொகுதி போகுது. ஸோ திமுக தொடர்ந்து இந்த தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்றதான் இன்னைய தேதிக்கு நம்மளால பார்க்க முடியற ஒரு விஷயமா இருக்கு. அடுத்த தொகுதி ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி. இங்க கலெக்ட் பண்ண சாம்பிள்ஸோட எண்ணிக்கை 612. இதுல dmk 258, tvk 241, admk 94, others 19. Percentage wise DMK 42%, TVK 39%, admk 14%, others 5%. So DMK 2% வாக்குகளை இழந்திருக்கு, tvk 10% வாக்குகளை இழந்திருக்கு, admk 8% வாக்குகளை உயர்த்திருக்கு, அதர்ஸ் 4% வாக்குகளை உயர்த்திருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிமுக இங்க கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்றதை எங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சது. அண்ட் டிஎம்கேவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்றாலும் tvk ரெண்டாவது இடத்துல 39% வாக்குகளை பெற்று ஒரு க்ளோஸ் ஃபைட்டை வந்து திமுகவுக்கு கொடுக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஆயிரம் விளக்கை பொறுத்தவரைக்கும் கேண்டிடேட் வேல்யூ தான், எப்படி எந்தெந்த கேண்டிடேட்ஸ் எவ்வளவு வாக்குகளை பெற போறாங்க அவங்க பர்சனல் கெரிஷ்மா வச்சு அப்படின்றதான் டிசைட் ஆக போகுது. தவெக Vijay அவர்கள் அண்ட் அந்த பார்ட்டி சிம்பிள் இதை வச்சே இவ்வளவு பெரிய ஓட் பர்சன்டேஜ் எடுத்து 70 வருட கட்சிக்கு ஒரு ஃபைட்டை கொடுக்குது. ஸோ தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஆனா இங்க இருக்கிற அந்த முஸ்லிம் வாக்காளர்கள் வந்து ரெண்டு டிவிஷனா இருக்காங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு பெரும் பகுதியும், மீதி இருக்கிறவங்க வந்து சிறிய கட்சிகளுக்கும் போறாங்க. சிறிய கட்சிகள்லாம் ஏஐஎம்ஐஎம், எஸ்டிபிஐ இந்த மாதிரியான கட்சிகளுக்கு. அதுக்கப்புறம் தாவேகாவுக்கு வராங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ப்ரிடாமினா தாவேகாவுக்கு தான் வராங்க முஸ்லிம் பெண்கள். அதுக்கப்புறம் dmk அண்ட் எஸ்டிபிஐ இந்த மாதிரியான கட்சிகளுக்கு போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல முஸ்லிம் வாக்காளர்கள் எந்த டிசிஷனை எடுக்க போறாங்க அப்படின்றதுதான் கேள்விக்குறி. அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டரா இருக்காங்க. அவங்க எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறாங்களோ அந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்றதா தெரிய வருது. அதுல இப்ப dmk தான் லீட் பண்ணுது because of Muslim votes. So அதுல பெண்கள் கூட சேர்ந்து ஆண்களும் பெருமளவுக்கு தவெக பக்கம் வந்தாங்கன்னா தவெக இந்த சீட்ல வெற்றி பெற்றுடும் அப்படின்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு survey ல இது tvk லீட் பண்ண தொகுதி, இப்போ இது டிஎம்கேக்கு கைமாறுது. ஸோ கிட்டத்தட்ட ஆயிரம் விளக்குல தவெக வெற்றி பெற்றுடும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ வந்து அது திமுக வசம் போகுது இந்த தொகுதி. ஸோ tvk இந்த தொகுதியை ஃபர்ஸ்ட் ரவுண்டு survey கூட கம்பேர் பண்ணும்போது லூஸ் பண்ணுது, இழக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது.
ஓகே, இப்போ மத்திய சென்னை பகுதியில வர்ற சட்டமன்ற தொகுதிகளோட அந்த வாக்கு சதவீதம் கட்சிகள் எவ்வளவு பெறுகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது TVK 43%, DMK 42%, ADMK 11%, others 4%. Difference என்ன? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் survey க்கும் இந்த survey க்கும் என்ன டிஃபரன்ஸ் பார்க்கும்போது TVK 1% வாக்குகளை இழந்திருக்கு, dmk 5% வாக்குகளை உயர்த்தி இருக்கு, admk 5% வாக்குகளை இழந்திருக்கு, அதர்ஸ் 1% வாக்குகளை உயர்த்திருக்காங்க. இந்த ப்ரொபோர்ஷனை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரோட ஓட்டு யாருக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அப்படின்னு. ஏன் நிச்சயமா திமுக வந்து கெய்னிங் மொமெண்டம்ல தான் இருக்கு. சென்னையிலே தாவேகாவுக்கு கொஞ்சம் வீக்கான பகுதி எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மத்திய சென்னை தான். இங்க எலைட் ஓட்டர்ஸோட கவுண்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. எலைட் ஓட்டர்ஸ் பொதுவாகவே புதிய கட்சிகளுக்கு பெருசா வாக்களிக்க மாட்டாங்க. ஸோ அவங்க மத்தியில வந்து தவெகவுக்கு ஒரு செட்பேக் இருக்கு, ரொம்ப இல்ல ஓரளவுக்கு இருக்கு. மகளிர் ஓட்டு வந்து பெருமளவுக்கு தவெக வந்து பேக்கப் பண்ணுது சென்னையில. எஸ்பெஷலி மத்திய சென்னையெல்லாம் தவெகவை இந்த 40% வரைக்கும் தூக்கி நிறுத்துறதே இந்த மகளிர் வாக்குகள் தான். ஸோ தாவேகாவினுடைய இந்த 43% அப்படின்றது இதுக்கு கீழே குறையாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த 1% தான் இங்க தவெகவுக்கு டவுன் ஆயிருக்கு. ஆனா திமுகவுக்கு 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ திமுக ஆர்கனைசேஷனல் ஒர்க்கை தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா இது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் சொல்றோம். 2021ல நம்மளுக்கு survey பண்ண அனுபவம் இருக்கு. அப்போ சில தொகுதிகள் ஃபிளிப் ஆச்சு, சில தொகுதிகளை திடீர்னு வாக்கு சதவீதம் மாறுச்சு. அப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னமா இருந்துச்சுன்னா அங்க கிரவுண்ட் ஒர்க்கை அந்தந்த கட்சிகள் ஸ்டார்ட் பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சது, அதான் நம்ம சொன்னோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். admk பொறுத்த வரைக்கும் வெறும் 11% வாக்குகளை எடுத்து டெபாசிட் இழக்கிறாங்க. தொடர்ந்து மூணாவது முறையா admk 15% கீழே எடுக்குது. மத்திய சென்னையிலையும் இந்த ட்ரெண்டை தான் நம்ம பார்க்கிறோம். வட சென்னையிலயும் அப்படிதான் இருந்தது, தென் சென்னையிலயும் அப்படிதான் இருந்தது. ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும் சென்னையில வீக்கா இருக்கு அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்ப தொடர்ந்து அதிமுகவினுடைய வாக்குகளானது தவெக பக்கம் போயிட்டு இருக்கு. சில இடங்கள்ல திமுகவுக்கும் ஒரு செக்ஷன் போகுது. ஸோ அது எல்லாமே ஆர்கனைசேஷனல் ஒர்க்கை பொறுத்து தான் போயிட்டு இருக்கு. ஸோ கட்சிகள் பொதுவா திராவிட கட்சிகள் வந்து எலெக்ஷன்ஸை வந்து ரொம்ப குரூஷியலா பார்த்து முன்னாடியே அதுக்கான ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட் தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெகவுக்கு மக்கள் எழுச்சி தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சில இடங்கள்ல வந்து கேடர்ஸ் வந்து ஒர்க் பண்றாங்க, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா பல இடங்கள்ல அவங்க ஒர்க் பண்ணல அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்ன் எப்பயுமே மாறாது. காசு கொடுத்தா மக்கள் மாத்தி போட்டுருவாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. மக்கள் சொல்றாங்க நாங்க போட மாட்டோம்னு சொல்றாங்க. அதுக்கு மேல நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க சொல்ற வார்த்தையை நம்பி தான் அந்த சாம்பிள்ஸை நான் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது மத்திய சென்னையில சீட் ஷேரிங்ல ஏதாவது சேஞ்ச் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த சேஞ்சுமே இல்லை. TVK கடந்த முறை 2 சீட்டை கெயின் பண்ணுச்சு, இப்ப அதே 2 சீட்டு தான் ரீட்டைன் ஆகுது. dmk 2 சீட்டை கெயின் பண்ணுச்சு, இப்ப dmkக்கும் 2 சீட்டு தான் இருக்கு. admk 0, அதர் 0. ஆனா இதுல வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா dmk 1000 விளக்கை கெயின் பண்ணிருக்கு, ராயபுரத்தை லாஸ் பண்ணிருக்கு. tvk ராயபுரத்தை கெயின் பண்ணிருக்கு, 1000 விளக்க லாஸ் பண்ணிருக்கு. ஸோ இது வந்து வைஸ் வர்சாவா இருக்கு. ஏன்னா அந்த வாக்கு சதவீதம் சொன்ன மாதிரிதான் சில இடத்துல தாவேகாவுக்கு ஓட் ஷேர் டவுன் ஆகுது, சில இடத்துல இன்க்ரீஸ் ஆகுது. சென்னையை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி மத்திய சென்னையில வர பூத் வைஸ் சொல்றேன், சில பூத்துல தாவேகாவுக்கு ஓட் ஷேர் ரொம்ப டவுன் ஆகுது, சில இடத்துல மேசிவா இன்க்ரீஸ் ஆகுது. அது வந்து ஈக்குவல் பண்ணிடுது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் survey க்கும் செகண்ட் ரவுண்ட் survey க்கும் நம்ம டிஃபரன்ஸ் பார்க்கும்போது 1% தான் குறைஞ்சிருக்கு, அது பெரிய டிஃபரன்ஸே இல்லை. அதே மாதிரி திமுகவுக்கு 5% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அதிமுக கிட்ட இருந்து இன்னும் மைனாரிட்டி ஓட்ஸ், கிறிஸ்டியன்ஸ் கொஞ்சம் பேர் அதிமுகவுக்கு போடுறவங்க இருப்பாங்க, அந்த ரெட்டை இலை அப்படின்ற அந்த சென்டிமெண்ட் அவங்களும் திமுக சைடு ரிவர்ஸ் ஆகுற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. ஸோ க்ளோஸ் எலெக்ஷன்ல அவங்க tvk சைடு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது எல்லாமே நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு இந்த சீட் ஷேரிங்ல எந்த சேஞ்சுமே இல்லை. admk ஆல்மோஸ்ட் நில் தான். சென்னையில எந்த இடத்துலயும் அவங்க வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வருது. tvkக்கு 2 சீட் வந்து இந்த மத்திய சென்னை பகுதியில வந்து கன்வெர்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி dmkக்கும் 2 சீட் வந்து ஹோல்ட் ஆகுது. ஸோ tvk hold பண்ற இந்த 2 தொகுதிகள்ல ராயபுரத்துல தவெக உறுதியா வெற்றி பெறும் அப்படின்னு பாக்குறேன். துறைமுகம் கொஞ்சம் டைட்டு அண்ட் டவுட்ஃபுல்லான சீட்டு தான். dmk பொறுத்த வரைக்கும் சேப்பாக்கம் 1000 விளக்குல கண்டிப்பா வெற்றி பெற்றுடுவாங்க அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா அது வந்து ஹிஸ்டாரிக்கலாவே அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான சீட்டு அண்ட் அந்த திராவிட கட்சிகளினுடைய அந்த பாரம்பரியமான ஓட்டிங் பேட்டர்ன் அங்க இருக்கு. ஆனா நீங்க ராயபுரம் அண்ட் துறைமுகத்துல சில இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அது மாதிரி இல்லை. பட் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி 1000 விளக்குல இன்னும் திமுகவுக்கான அந்த கோர் ஓட் பேஸ் வந்து இருக்கு. அதை இன்னும் தவெக உடைக்கல. மாறா அதிமுக ஓட்ஸை தான் வந்து தவெக எடுக்குது. அதனாலதான் தாவேக்கானால வெற்றி பெற முடியல. பட் ஆனா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில நல்ல கேண்டிடேட் போட்டா தவெக நல்லா ஃபைட் பண்ணும், வின் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம் கொஞ்சம் டிஃபரன்ஸ்ல. 1000 விளக்கை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து ஃபைட் பண்ணணும். ஆனா ஃபைட் பண்றதுக்கு முஸ்லீம் ஓட்ஸ் வந்தாதான் ஃபைட் பண்ண முடியும். இல்லைன்னா தவெக ஒரு 40% வரைக்கும் மிஞ்சி மிஞ்சி போனா எடுக்கலாம். அப்படிதான் இருக்கு. போன survey ல தவெக வின் பண்ண சீட்டு இங்க ஏன் மாறி இருக்குன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆர்கனைசேஷன் ஒர்க் வந்து இங்க வந்து திராவிட கட்சிகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதுதான் தெரியுது. சரி, ஓகே. கான்பிடன்ஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். எஸ்பெஷலி tvk கேடர்ஸ் நிறைய பேர் எனக்கு பர்சனலா என்கிட்ட பேசும்போதும் சரி, டிஎம் பண்ணும்போதும் சரி சொல்றது என்னன்னா, உங்க survey நம்பிதான் இருக்கும், உங்க survey வச்சுதான் நான் பெட் கட்டியிருக்கேன் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆக்சுவலா ஒரு கேடர்ஸோட பேசிக் குவாலிஃபிகேஷனே வந்து கான்பிடன்ஸ் தான். உன் கட்சி ஜெயிக்காதுன்னு தான் சொல்லுவான், உன் தலைவர் ஜெயிக்க மாட்டான்னு தான் சொல்லுவான், உன் கட்சி டெபாசிட் வாங்க இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா கான்பிடன்ஸ் உனக்கு இருக்கணும். நீ அவங்க கிட்ட சொல்லணும், என் கட்சி ஜெயிக்கும், என் கட்சியை நான் நம்புறேன், என் தலைவர் ஜெயிப்பாரு, அவர் பண்றது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு உன் கட்சிக்கான நம்பிக்கை ஊற்றுக்கண்ணா நீ இருக்கணும். அதை விட்டுட்டு யார் யாரோ சொல்றதெல்லாம் கேட்டு இன்ஃபுளுயன்ஸ் ஆகி அதை பத்தி நீ பேசிட்டு இருந்தீன்னா இதுல ஒண்ணுமே இல்லை. இப்போ என்னோட survey வை நான் நம்புன்னு உன்கிட்ட சொல்லலாம், ஆனா நீ அதை கூட நம்ப கூடாது. நீ உன் கட்சிக்காக கிரவுண்ட்ல போய் ஒர்க் பண்ணணும், மக்கள் கிட்ட பேசணும். அதுதான் வந்து இங்க இருக்கிற அடிப்படை அரசியல். சோ நம்ம survey பண்றோம், மக்கள் கிட்ட பேசணும். இது வந்து கருத்து கணிப்பு தான். இது ரிசல்ட்டா மாறணும்னா மக்கள் வாக்களிக்கணும். வாக்களிக்கிறோம் அப்படின்னு தான் இங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி 2021 பண்ணியிருக்கோம், அது ரிசல்ட் 90% வந்திருக்கு. அந்த நம்பிக்கையில தான் நம்ம இது பண்றோம். நம்பிக்கை தானே வாழ்க்கையே.
எல்லா விஷயத்திலும் நம்ம நம்பிக்கையோடு தான் இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த survey வராது, நடக்காது, ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு கற்பனையை மனசுல வளர்த்துக்க கூடாது. அதே மாதிரி நீங்க என்ன நம்புங்கன்னு கூட சொல்லல, நீங்க ஓட்டர்ஸ் கிட்ட பேசுங்க, மக்கள் கிட்ட பேசி பாருங்க. நான் 100% நம்புறேன், நான் ரொம்ப கான்பிடென்டா இருக்கேன் இது நடக்கும் அப்படின்னு. ஏன்னா இவ்வளவு ஓட்டர்ஸ்டையும் நான் பேசியிருக்கேன், நான் பார்த்திருக்கேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், வேர்வை சிந்திருக்கேன், அதனால எனக்கு தெரியும். ஆனா நீங்க ஒரு இன்ஃபுளுன்ஸ்குள்ள போயிட்டு கொஸ்டின் கேட்காதீங்க. அதுதான் இதை நான் வந்து ஒரு ஹார்ஷா சொல்றேன்னு நினைக்காதீங்க, இது என்னோட ஒரு சின்ன அட்வைஸ் தான். ஸோ களத்துல போயிட்டு மக்கள் கிட்ட நீங்க பேசினாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் தவெக எந்த அளவு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது அரசியலுக்குள்ள வந்த புதிய இளைஞர்களுக்காக நான் சொல்ற ஒரு சின்ன டிப்ஸ் தான். இதை வந்து எடுத்துக்கிறதும் எடுத்துக்காம போறதும் உங்க விருப்பம் தான். அண்டு நாம் தமிழரை பத்தி ஏன் நீங்க தனியா போட மாட்டீங்க, அந்த கட்சியோட ஓட் ஷேர் என்ன அப்படின்னு கேக்குறீங்க. ஒரு 5% 6% எடுத்தா தனியா பிரிச்சு போடலாம். அந்த கட்சி எடுக்கிறதே 1% 2% தான் வருது. சில இடங்கள்ல எல்லாம் ஒரு 10 ஓட்டு கூட வாங்க மாட்டேங்குது. அதை எப்படி நான் தனியா பிரிச்சு போடுறது? 10 ஓட்டுக்கு மேல வந்துச்சுன்னா நான் பிரிச்சு போடுவேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் survey ல தென்காசிலாம் நான் பிரிச்சு போட்டேன். ஏன்னா அந்த கட்சி ஒரு 20% டச் பண்ணுச்சு அந்த குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில. ஆனா வின் பண்ற அளவுக்குலாம் வரல. சோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நான் தனியா பிரிச்சு போடுறேன். இங்க சப்போர்ட் இல்லாதனால நான் தனியா பிரிச்சு போடல. மத்தபடி இதுல நம்மளுக்கு பெருசா உள்நோக்கம் எதுவும் கிடையாது. அண்ட் வந்து நிறைய பேர் சேஃபா இருங்க, survey எடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, நிறைய பேர் தாக்கப்படுறாங்க அப்படின்லாம் எனக்காக சொல்லியிருந்தீங்க கேர் பண்ணி. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் நிச்சயமா சேஃப் கார்டா தான் இருப்பேன். செகண்ட் ரவுண்ட் survey நான் ஆல்ரெடி முடிச்சுட்டேன். ஸோ நான் அடுத்த கட்ட சர்வேக்கள்லாம் பண்ணும்போது ரொம்ப கவனமா தான் நான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அப்படிதான் இருக்கு tamilnadu ல இப்போ சிச்சுவேஷன். ஸோ நம்ம வந்து நீதிமன்றங்கள், காவல்துறை இது எல்லாத்தையுமே நான் வந்து நம்புறோம் சரியா செயல்படுவாங்கன்ட்டு, அவ்வளவுதான். ஸோ இப்படிதான் வந்து மத்திய சென்னை மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகளோட இந்த கருத்து கணிப்பு நிலவரமானது இருக்கு. இது போல அடுத்து இன்னொரு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.